வைகுண்டம் என்பது இதுதானா? மாவில தோரணங்களும் வீதி விளக்குகளும் பஞ்சனையிலே பள்ளி கொள்கின்ற இதுதானா? நாக மக்காளா போயிடே என்னுடைய தாயார் கருவறுத்தான். நாராயணா, டேய் டேய் நாராயணா,
ஆமா, கரங்குபி வணங்க வேண்டிய ஆண்டவனை காலா உதைக்க வருகிறாயே, இத்தனை ஆணவமும் கர்வமும் உனக்கு யாரால் வந்தது? நீ பிறந்த ரகசியத்தை தெரிந்து கொள்ள ஆவலகருக்கு இந்த நாட்டை சேர்ந்தவன்.
நீ என்னடா தெய்வம்? டேய்
ஆனா இந்த மதம் உந்தனுக்கு, ஆனா இந்த மதம், ஆனா உந்தாண்டுக்கு, ஆனா இந்த மதம் உந்தனுக்கு எந்த விதம் வந்ததோ? இந்த மதம் மம்மதியும் யாரால் எப்படி உனக்கு வந்து சேர்ந்தது?
ஏய், உன்னைத்தான் தேடிக் கொண்டிருந்தேன். நான் யார் தெரியுமா?
எங்கெங்க தேடின? எங்கெங்க தேடின?
உன்னை தேடி வருகிறேன்.
எங்கெங்க போய் தேடின?
அந்த அண்ணனை நான் வீட்டுக்கு கூட்டின்னு போறேன்.
ஏட்டா, நீ எங்க எங்க தேடுறாரு?
நீ அங்கங்கெல்லாம் தேடாத. ஆவணிப்பூர் மந்திய வெளில கூத்து மாடி பக்கத்து கூட எங்க ஊடு தான்.
அது தெரியும்.
அங்க பாக்குறது தானே,
தெரியும், நாளைக்கு வந்து போடுறேன்.
பணத்துக்கு தானே ஒரு மூணு லட்சம் பணத்துக்கு. வாங்க வாங்க.
ஏட்டா, என்ன சொல்லு? நான் யாரு இருக்கின்றாய்?
ஆமா, யார் நீ?
நான் யார் தெரியுமா? ஏய், தோட்டிகாபுரி பட்டினத்தை ஆள கூடிய இரண்ய கசிபே.
ஓஹோ,
ஏய், என்னுடைய பெரிய தந்தை, என்னுடைய இளைய தந்தை இரண்யாக்குதனுக்கும் விமலா தேவிக்கும் பிறந்த சிங்கம் ஜலகண்டாசுரன்.
ஓ, இரண்யாட்சனுக்கு விமலாதேவிக்கு பிறந்த மாபெரும் குழந்தை நீதானோ?
ஏய்
ஆமா, நீ வளர்ந்து ஆளாயிருப்பண்டு உண்மையை தெரிந்திருந்தால் உன்னை கருவிலே கருவறுத்திருப்பேன். வெட்டி விட்டது நான் செய்த மாபெரும் தவறு.
ஏய் ஏய்,
இப்போது உன்னை கெட்டு போகவில்லை. ஆண்டவா, உன்னை இடுவாக பேசிய தவறுகின்று இந்த ஆண்டவன் பாதங்களை வழங்கிவிட்டாய் என்றால், சொன்னாட்டா உயிரோடு காலையில போய் வண்டி எடுத்து வீட்டுக்கு போவேன்.
ஓட்டா.
இல்ல வள்ளத்துல அடுத்த நாள் உனக்கு
ஆ ஆ, இத்தனை
இத்தனை கர்வமா?
உன்னுடைய மரணத்தை என்னடா?
அட சரி சரி, நன்றாய் சொன்னாய். சபாஷ், உன்னை மெச்சிக் கொண்டே.
கமல சத்தியம்
அட சரி சரி, நன்றாய் சொன்னாய். சபாஷ், உன்னை மெச்சிக் கொண்டே. வெறி விடுத்தவன் போலே இங்கு வீண் வாதம் செய்ய வேண்டாம். அட போல வீரம் இருக்குது உன்னை கொல்ல. முறையாய் எழுந்து வாடா, யுத்தத்தில் ஒரு கை பார்ப்போம். நீ எவனடா எவனடா, நான் எவனடா எவனடா, நீ எவனடா எவனடா, நான் எவனடா எவனடா. அடபட்டி பயிலவனை எட்டி அடபட்டி பயிலவனை எட்டி. உனக்கு மாத்திரமல்ல, அநியாயம் எங்கே நடக்கிறதோ, அக்கிரமம் எங்கே தடுத்துங்கிறதோ, அங்கு சக்கரத்தை கொண்டு அக்கிரமத்தை அடித்து தர்மத்தை காப்பாற்றுகிற தர்ம தேவன்.
என்னடா ஓடா பாடுகள் விடுங்க. ஏண்டா என்னிடத்தில் ஏறின பேசுகிறாய்? ஏய், அந்த திருட்டு பையனை கொண்டாந்து சேர்க்க எங்க பையன் கேட்கடா. அந்த திருட்டு பையனே, அந்த போண்டா பையனே, அந்த கோமாளி பையனே, அந்த திருட்டு பையனே, அந்த திருட்டு பையனை கொண்டாந்து சேர்க்க எப்படி பையன் கேட்க? அந்த என்ன பண்ண வந்து கேட்கடா? அந்த என்ன பண்ண வந்து கேட்கடா? நான் ஒருத்தரை வாட்டி தேத்துற கடவுளை காலை நீட்டு ஒரு மரியாதை இல்லை. நாராயணா ஓட்டி எங்க ஓடினாலும் விடமாட்டேன்.
என்ன இது ஆச்சரியம்! எப்பேற்பட்ட அரக்கெல்லாம் இந்த கரத்தால் மடித்திருக்கிறேன். இந்த சாதாரண குள்ள முகம் புல்லா வண்டி போயிட்டு வந்துக்கிறான், மூஞ்சி முகம் புல்லா முடி தொங்குது. தம்மா துண்டு பையன் இந்த ஜலகண்டா சூரன். இந்த சூரனை என்னால் கொல்ல முடியவில்லை என்றால் என்ன காரணம்? ஓஹோ, உலகுக்கெல்லாம் ஒளி கொடுக்கும் யார்? சூரிய நாராயணன். அவர் சிரசில் இருந்த ரத்தின மணிமணி இப்போது இவன் பரிசாக பெற்றிருக்கிறான்.
இவன் சிரசை அந்த மணிமுடி அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற வரைக்கும் இந்த நாராயணன் கொல்ல முடியாது. அதனால் விதியால் வெல்ல முடியாததை இந்த ஆண்டவன் மதி உண்டு வென்றிருக்கிறேன் என்றால் இவன் அரக்கன், அறவத்தி உள்ளவன். கல்லுக்கு சேலை கட்டினாலும் அது பெண்தானா என்று அந்த சேலையை வைத்து பார்க்கக்கூடிய முட்டாள் வயல். அதனால் ஆவது பெண்ணால், எழுபது பெண்ணால், சாவது பெண்ணால், சகலமும் பெண்ணால். ஒரு பெண் நினைத்தால் இணையும் மீட்டலாம், அதே கரத்தால் விஷத்தையும் கலக்கலாம். அதனால் இதோ இந்த நாராயணன் ஆதியில் எடுத்த அதே அவதாரம் பெண்ணாக ஒருவரித்து அவன் முன்னே ஆடினால் அவன் மதிமயங்குவான். சமயம் பார்த்து மணிமுடி கவர்ந்து வந்து விட்டால் அவன் உயிர் என் கரத்தால் மாறுவது உறுதி. உருமாறுகிறேன், அழகிய பொன்னாக வருகிறேன்.